மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். சைவநெறி பாட அலகுகளை யூடியூப் மூலமாக கற்கின்ற செயலொழுங்கிலே இன்று நாங்கள் பார்க்க இருப்பது பத்தாம் தரத்திற்குரிய ஆறாவது அலகு தீபாவளி. மாணவர்களே, இதுவரை என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியையும் அதன் அருகே இருக்கின்ற பெல் சின்னத்தையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் புதிய காணொளிகளை பதிவேற்றுகின்ற பொழுது அவை நேரடியாகவும் விரைவாகவும் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள் பிள்ளைகளே, அப்பொழுதுதான் இந்த பாடம் உங்களுக்கு முழுமையாக விளங்கும். அதே போல் தொடர்ச்சியாக என்னுடைய சைவநெறி பாட கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளிலே என்னோடு இணைந்து கொள்வதற்காக கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலே வாட்ஸ்அப் சேனலுக்கான இணைப்பு தந்துள்ளேன். அந்த லிங்க் மூலமாக நீங்கள் சேனலில் இணைந்து கொள்ளலாம். அது உங்களுக்கு மிகுந்த பயனுள்ள தகவல்களை தந்து சேரும். வாருங்கள் மாணவர்களே, இன்றைய காணொளிக்கு செல்வோம். பத்தாவது வகுப்பிற்குரிய ஆறாவது அலகு தீபாவளி. நாங்கள் ஐந்தாவது அலகிலே விரதங்கள் பற்றி பார்த்திருந்தோம். இப்போ விரதங்கள், பண்டிகைகள் என்பன எங்களுடைய கலாச்சார பாரம்பரியங்களை எங்களுக்கு நினைவுபடுத்துகின்ற முக்கியமான விடயங்களில் அடங்குகின்றன. அந்த வகையிலே பிள்ளைகள் நாங்கள் விரதங்கள் பற்றி பார்த்திருந்தோம். இப்பொழுது நாங்கள் ஆறாவது அலகிலே எமது பண்டிகைகளிலே ஒன்றாக வரக்கூடிய தீபாவளி பண்டிகை பற்றி பார்க்க போகின்றோம். பொதுவாக நாங்கள் தீபாவளி பண்டிகையை மிகவும் குதூகலமாக கொண்டாடுவது வழமை. இந்துக்கள் பெரும்பாலும் எல்லோரும் கொண்டாடுகின்ற பண்டிகைகளில் ஒன்றாக இந்த தீபாவளி பண்டிகை இருக்கிறது. தீபாவளி தொடர்பாக உங்களுக்கு தெரியும், நாங்கள் பட்டாசு கொளுத்தி மத்தாப்பு வான வேடிக்கைகள் எல்லாம் செய்து இனிமையான தின்பண்டங்கள் எல்லாம் தயாரித்து நாங்கள் சுற்றத்தாருடன் பகிர்ந்து கொண்டாடுகின்ற பண்டிகையாக இந்த தீபாவளி பண்டிகை இருக்கிறது இல்லையா? ரைட். வந்த வேலை பாருங்க பிள்ளைகள், எங்கள் விரதங்களும் பண்டிகைகளும் சமயம் வேறு வாழ்வு வேறு அல்ல, இந்த ரெண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது என்பதை எங்களுக்கு மிகவும் சிறப்பாக எடுத்து சொல்லுகின்றன இல்லையா? எங்கள் விரதங்கள் பண்டிகைகள் எல்லாம் எங்களுடைய சமயம் வேறு வாழ்வு வேறு என்று எங்களுக்கு சொல்லலை. சமயமும் வாழ்வும் இரண்டும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்தது இல்லையா? சமயம் இல்லாமல் எங்களுடைய வாழ்வு இல்லை. ஏனென்றால் நாங்கள் சரியாக வாழ வேண்டுமாக இருந்தால் சமயம் சொல்லித் தருகின்ற விடயங்களை நாங்கள் முறையாக பின்பற்ற வேண்டும் என்பதை எங்களுக்கு எடுத்துச் சொல்கின்றன அல்லவா? அந்த வகையிலே இந்த ரெண்டும் எங்களுடைய வாழ்க்கையில் இரண்டர கலந்துவிட்டன. இறை உணர்வை வளர்த்து கொள்வதற்கும் அதன் மூலம் சிந்தனை, சொல், செயல் என்பவற்றை நாங்கள் புனிதப்படுத்தவும் இந்த பண்டிகைகள் விரதங்கள் எல்லாம் எங்களுக்கு உதவி செய்கின்றன. நாங்கள் விரத காலங்களில் பண்டிகை காலங்களில் என்ன செய்கின்றோம்? இறை வழிபாட்டுக்கு முதன்மை கொடுக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி உறவினர்கள், நண்பர்களோடு, அயலவர்களோடு கூடி நாங்கள் மகிழ்கின்றோம். எனவே பண்பாட்டையும் புரிந்துணர்வையும் வளர்க்கின்ற செயற்பாடுகளை எங்களுக்கு இந்த விரதங்கள் பண்டிகைகள் சிறப்பாக எடுத்து இயம்புகின்றன.
அந்த வகையில் பாருங்க பிள்ளைகள், இந்துக்கள் நாங்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகைகள் எங்களுக்கு ஏராளமாக இருக்கிறது. தைப்பொங்கல், சித்திரை வருட பிறப்பு, ஆடிப்பிறப்பு, தீபாவளி, கார்த்திகை விளக்கீடு, இப்படி ஏராளமான பண்டிகைகளை நாங்கள் வருடம் முழுவதும் கொண்டாடி வருகிறோம் இல்லையா? அதே போல சி விரதங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது சிவராத்திரி, பிரதோஷம், நவராத்திரி, மார்கழி திருவாதிரை, ஆவணி சதுர்த்தி, கந்த சஷ்டி, கார்த்திகை கார்த்திகை விரதம், அதே போல் விநாயக சஷ்டி விரதம், வரலட்சுமி விரதம், இப்படி ஏராளமான விரதங்களை நாங்கள் அனுஷ்டித்து வருகிறோம். இந்த விரத காலங்கள், பண்டிகை காலங்களில் நாங்கள் எப்படி இருப்போம்? எங்களையும் எங்களது வீடு, சுற்றுப்புறம் எல்லாற்றையும் நாங்கள் தூய்மையாக வைத்திருப்போம் இல்லையா? தூய உள்ளத்திலே தான் தூய இறைவன் இருப்பான் என்ன? அப்போ நாங்கள் அந்த இறைவனை எங்களிடத்திலே குடிகொள்ளச் செய்வதற்காக எங்களையும் சுற்றுப்புறங்களை நாங்கள் தூய்மையாக வைத்திருப்போம். அதே போல் நாங்கள் வீடு கழுவுவதுண்டு, மெழுகுதல், வீடு மெழுகுதல் என்றால் பாரம்பரியமாக எங்களுடைய வீடுகள் அந்த காலங்களில் களிமண் வீடுகள் செய்யப்பட்டிருக்கும். அப்போ களிமண்ணால் செய்யப்பட்ட வீடுகளுக்கு என்ன செய்வார்கள்? சாணத்தினால் மெழுகுவார்கள் இல்லையா? பண்டிகை காலங்களிலும் விரத காலங்களிலும் இந்த சாணத்தினாலே வீட்டை மெழுகி கோலமிட்டு அழகாக அந்த இடத்தை தயாரிப்பார்கள் இல்லையா? அப்போ இதெல்லாம் எங்களுடைய பண்பாடாக அந்த காலத்திலே இருந்து வந்தது. அதே போல் சாணி கரைத்து தெளித்தல் என, அது சாணம் என்பது மிகச்சிறந்த ஒரு கிருமி நாசினி. அப்போ இந்த சாணத்தை நாங்கள் க கரைத்து தெளிக்கின்ற பொழுது, சாணத்தினால் மெழுகுகின்ற பொழுது பூச்சிகள் எல்லாம் வீடுகளுக்குள் வராது என்பது நம்பிக்கையாகவும் உண்மையாகவும் இருந்தது. அப்போ அந்த வகையில் நாங்கள் வீட்டை கழுவுதல், மெழுகுதல், அதே போல் தோரணங்கள் கோலங்களால் அலங்கரித்தல், தோரணம் கட்டுதல் எங்களுடைய கலாச்சார அடையாளங்களிலே தோரணம் கட்டுதலும் உண்டு. அது நாங்கள் அமங்கல வீட்டுக்கு எப்படி தோரணம் கட்ட வேண்டும், மங்களகரமான நிகழ்வுகளுக்கு எப்படி கட்ட வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் அறிந்திருப்போம். அதே போல் தோரணம் கட்டுதல், கோலங்களாலே அலங்கரித்தல், அழகான மா கோலங்களை இட்டு அரிசி மா, அதே போல் கோலப்பொடி போன்றவற்றால் நாங்கள் மா கோலங்கள் இடுவோம் இல்லையா? கோலம் இடுகின்றது கூட சிறு சிறு பூச்சிகள் புழுக்கள் வந்து அந்த கோலங்களில் உள்ள மாவை உண் உணவாக உண்ணும் என்பது ஒரு எண்ணம். அடுத்தது வெறுமையாக இருக்கின்ற முற்றத்திலே கோலத்தை இடுவதனாக மங்களகரமாக அந்த இடத்தை மாற்றும். அதே போல் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். அதே போல் மனதை வந்து ஒருநிலைப்படுத்தும், மனதை வந்து அழகுபடுத்தும். இப்படியான பல்வேறு காரணங்களால் நாங்கள் என்ன செய்கிறோம்? கோலமிட்டு நாங்கள் அலங்கரிப்போம். அதே போல் பாருங்கள், நீராடி புதிய ஆடை தரிப்போம் இல்லையா? நாங்கள் பண்டிகை காலங்களிலே நீராடி புதிய ஆடை அணிவது, இவையெல்லாம் புற தூய்மையின் பாழ்படுவன. நாங்கள் சின்ன வகுப்பில் படிச்சிருக்கோம் இல்லையா? அக ஆசாரம் புற ஆசாரம் என்று எங்களுடைய முதலாவது பாடத்தில் கூட நாங்கள் பார்த்துருக்கிறோம். அப்போ அக ஆசாரம் என்பது மனிதனுக்கு உள்ளே உள்ளத்தை ஒழுங்குபடுத்துவது, புற ஆசாரம் என்பது புற தூய்மை. அப்போ நாங்கள் இப்போ சொன்னதெல்லாம் புற தூய்மையின் பாற்படுவன. அதே மாதிரி நாங்கள் என்ன செய்வோம்? விரத காலங்களிலே, பண்டிகை காலங்களிலே புதிய பாத்திரங்களில் உணவை சமைப்போம். அந்த புதிய பாத்திரங்களிலே சமைத்த உணவை இறைவனுக்கு நைவேத்தியம் செய்வோம். அதே போல் உறவினர்கள், விருந்தினர்கள், வீட்டுக்கு வருகின்ற விருந்தினர்களோடு கூடி உண்போம். இப்படியெல்லாம் நாங்கள் விசேட காலங்களில் பல பழக்க வழக்கங்களை நாங்கள் கை கொண்டு வந்திருக்கிறோம் இல்லையா?
அப்போ இந்த விடயங்கள் எல்லாம் எங்களுக்கு உள்ள தூய்மையை வளர்ப்பதற்கு வழியாக அமையும். என்றால் நாங்கள் பகிர்ந்து கொள்ளுதல், அதே போல் நட்போடு வாழுதல், புரிந்துணர்வு, மனமகிழ்ச்சியோடு இருத்தல், இதெல்லாம் உள்ளத்திலே தூய்மைப்படுத்துகின்ற விடயங்களாக இருக்கும். பொதுவாக பாருங்க பிள்ளைகள், சூரியனுடைய நிலை மாற்றம். இந்த சூரியனை பற்றி நாங்கள் கடந்த நாட் காலக்கணிப்பு பாடத்தில் எல்லாம் பேசியிருக்கின்றோம். இப்போ சூரியனுடைய நிலை மாற்றத்தினாலே பூமியிலே பல மாற்றங்கள் உண்டாகிறது. அப்போ பருவ மாற்றங்கள், நாங்கள் வசந்த காலம், இலையுதிர் காலம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய கால மாற்றங்கள் கூட, அதே போல் இரவு பகல் மாறி கோடை, இப்படி இந்த கால மாற்றங்கள் எல்லாம் இயற்கையின் சக்தியினால் ஏற்படுத்தக்கூடியது. அப்போ இயற்கை எழில் நிறைந்த இளவேனில் காலத்தினுடைய ஆரம்பம் நாங்கள் சித்திரை புது வருட பிறப்புன்னு சொல்லுவோம். அதாவது சூரியன் என்ன ராசிக்கு, மேட ராசிக்கு வருகின்ற காலப்பகுதியை நாங்கள் சித்திரை வருடப்பிறப்பு என்று சொல்லுவோம் இல்லையா? அது இளவேனில் காலம், வசந்த காலம் ஆரம்பமாகின்ற நிலைமையில் அந்த காலத்திலேயே திருக்கோவில்களில் பகலில் நிகழும் பூசை சூரிய வழிபாட்டோடும் இரவில் சந்திர வழிபாட்டோடும் இந்த பூசைகள் ஆரம்பமாகும். அப்போ திருக்கோயில்களில் பார்த்தீங்கன்னா பொதுவாக பகலில் சூரிய வழிபாட்டோடையும் இரவிலே சந்திர வழிபாட்டோடையும் ஆலயத்தினுடைய கிரியைகள் பூஜைகள் தொடங்குவதை நாங்கள் பார்க்கிறோம். இப்படி எங்களுடைய பண்டிகைகள், விரதங்கள், வழிபாடுகள் எல்லாம் இயற்கையோடு அமைந்தன. இயற்கையினுடைய மாற்றங்களுக்கும் இயற்கையினுடைய நடைமுறைகளுக்கும் செயற்பாடுகளுக்கும் ஏற்பதான் எங்களுடைய பண்டிகைகள், விரதங்கள் எல்லாம் அமைந்திருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், எங்களிடம் இருக்கக்கூடிய இந்த பண்டிகைகள் ஒன்றாகிய தீபாவளி பண்டிகை, அதனுடைய சிறப்பு பற்றி நாங்கள் இந்த பாடத்திலே பார்க்க போகிறோம். இப்போ தீபாவளி பண்டிகை பற்றி நாங்கள் ஆரம்பத்தில் ஒரு அறிமுகம் பேசினாங்க இல்லையா? இந்த தீபாவளி பண்டிகை எப்பொழுது வரும் என்றால் ஐப்பசி மாதத்தில் ஐப்பசி மாதத்தில் இந்த தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுது. அதாவது ஐப்பசி மாதத்தில் கிருஷ்ணபட்ச திதியில், கிருஷ்ணபட்சம் என்று சொல்றது தேய்பிறை. நாங்கள் ரெண்டு பட்சங்கள் இருக்கிறது, ஒன்று பூர்வபட்சம், கிருஷ்ணபட்சம். பூர்வபட்சம் என்றது வளர்புரை, கிருஷ்ணபட்சம் என்றது தேய்பிறை. கிருஷ்ண என்று சொன்னால் கிருஷ்ணன் வந்து கருப்பு நிறம். அப்போ கண்ணா கருமை நிற கண்ணான்னு பாடுவார்கள் இல்லையா? அப்போ கிருஷ்ணன் வந்து கருப்பு நிறமானவர். அப்போ வானத்தில் சந்திரன் இப்போ கருப்பு நிறமாக மாறுது அமாவாசையில். அப்போ அந்த அமாவாசையை நோக்கி செல்லுகின்ற நாளை நாங்கள் கிருஷ்ணபட்சம் என்று சொல்லி சொல்லுவோம். அதே போல் பூர்வ என்றது மங்களத்தை குறிக்கும். பூர்வக்கிரியை அபரக்கிரியை என்று சொல்லுவோம். அப்போ பூர்வ என்றால் மங்களம். அப்போ பூரணமான நிறைமதி அல்லது பௌர்ணமியை நோக்கி செல்லுகின்ற பட்சம் பூர்வபட்சம், வளர்புரை. அப்போ இந்த ஐப்பசி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தசி தினத்தில், சதுர்த்தசி என்றா பிள்ளைகள் அதில் ரெண்டு திதி இருக்கு, குழம்பக்கூடாது. சதுர்த்தி என்றது ஒன்று இருக்கு, சதுர்த்தசி ஒன்று இருக்கு. சதுர்த்தி என்றால் நான்காவது நாள், சதுர்த்தசி அங்கே தசம் என்றால் பத்து. அப்போ சதுர்த்தச, சதுர் என்றால் நாலு, அங்கே பத்து, அப்போ பதினாலாவது நாள். அதை நாங்கள் உங்களுக்கு விளங்குற மாதிரி சொன்னால் அமாவாசைக்கு முதல் நாள், ஐப்பசி மாத அமாவாசைக்கு முதல் நாள் இந்த தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுது.
அப்போ தீபாவளி பண்டிகை எப்போ? ஐப்பசி மாத அமாவாசைக்கு முதல் நாள் அல்லது கிருஷ்ணபட்ச அல்லது தேய்பிறை சதுர்த்தசி தினத்திலே இந்த அமாவாசை தீபாவளி கொண்டாடப்படுகிறது. தீபாவளி என்ற சொல்லுக்கு பாருங்கள், தீப சக ஆவளி என்று பொருள் சொல்லப்படுது. தீபாவளிக்கு தீப சக ஆவளி, தீபம் என்றால் தீபம், தீபங்கள், ஆவளி என்பது வரிசையாக. அப்ப தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து கொண்டாடப்படுவதனால் இந்த பண்டிகைக்கு தீபாவளி என்று ஒரு பெயர் வந்தது. இப்போ இந்த தீபாவளி தொடர்பாக பிள்ளைகள் ஒரு புராண கதை இருக்கு. தீபாவளி தொடர்பாக ஒரு புராண கதை. இந்த தீபாவளி தொடர்பான இந்த கேள்வி அடிக்கடி எங்களுடைய விருது பரீட்சையிலே வருவதுண்டு. தீபாவளி பண்டிகையுடன் தொடர்புடைய அசுரன் யார், தீபாவளி பண்டிகையுடன் தொடர்புடைய கடவுள் யார், இப்படியெல்லாம் கேட்டு வருவதுண்டு. இது கேட்டு வருகின்ற பொழுது எங்களுடைய மாணவர்கள் என்ன செய்வாங்கன்னா, இந்த கந்தசஷ்டி விரதத்தை படித்த ஞாபகத்திலே தீபாவளி என்று கேட்ட உடனே சூரபத்மனையும் எழுதி முருகப்பெருமானையும் எழுதுகின்ற சந்தர்ப்பங்கள் அதிகமாக இடம்பெறுவதுண்டு. இறுதி பரீட்சையிலே விடை எழுதுகின்ற பொழுது எங்கள் மாணவர்கள் சற்று மயக்கத்திலே கந்தசஷ்டி விரதத்தை பற்றி முருகப்பெருமானையும் சூரபத்மனையும் எழுதி விடுவார்கள். ஆனால் அது தவறு இல்லையா? அப்போ தீபாவளி பண்டிகை தொடர்பாக ஒரு புராண கதை வருது. அப்போ இந்த புராண கதையிலே யார் சம்பந்தப்பட போகிறார்கள் உங்களுக்கு எல்லாம் தெரிந்து முதலே யார் பற்றி? கிருஷ்ண பகவானும் நரகாசுரன் என்கின்ற அசுரனும். கிருஷ்ண பகவானும் நரகாசுரன் என்கின்ற அசுரனும். என்ன கதை பார்ப்போம். புராணங்களிலே அசுரர்கள் தேவர்கள் என இரண்டு வகையினர் கூறப்படுகிறார்கள். உங்களுக்கு தெரியும் என்ன, நாங்கள் புராண கதை எடுத்தாலே தேவர்கள் அசுரர்கள். இந்த தேவர்கள் அசுரர்களை பற்றி நாங்கள் சின்ன வயசுல கதை படிச்சிருக்கோம். என்ன கதை? பாற்கடலை கடைந்த கதை படிச்சிருக்கோம் இல்லையா? பாற்கடலை கடைந்தார்கள் என்று சொல்லியும், அப்போ அந்த வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்கியது. சிவபெருமான் அந்த விஷத்தை எடுத்து அவர் அருந்தினார். அந்த விஷம் உடம்பெல்லாம் பரவாமல் இருக்க உமாதேவியார் அவருடைய கண்டத்தை பிடித்தார். அந்த கண்டத்திலே விஷம் தங்கிவிட்டது. அதனால் கண்டம் நீளமானது. இதனால் நீலகண்டன் என்ற ஒரு பெயர் சிவபெருமானுக்கு உண்டு இல்லையா? ரைட். சிவபெருமான், சிவம் என்றால் செம்பொருள், சிவந்த நிறமானவன். அப்போ சிவபெருமான் வந்து சிவப்பு நிறமானவன். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்தே, பொன்னார் மேனியன், பொன் போன்ற சிவந்த மேனியன். அப்போ சிவபெருமான் சிவந்த மேனியுடையவர். அந்த சிவந்த நிற மேனியுடைய சிவபெருமானுடைய கழுத்திலே விஷம் தங்கியதனாலே விடம் உண்ட கண்டன் என்று பெயர். அப்போ இந்த தேவரசுரர் தொடர்பாக ஏராளமான கதைகள் இருக்கிறது. இதில் ஒரு கதை பாருங்கள். இந்த தேவரசுரர்களுக்கிடையிலே போர் நடைபெற்று கொண்டு வந்தது. அப்போ இந்த போர் நடைபெறுகின்ற பொழுது அசுரர்கள் அழிவதாகவும் தேவர்களின் வாழ் தேவர்கள் வந்து வாழ்வதாகவும் எடுத்துரைக்கப்படுது பொதுவாக இந்த கதைகள். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நரகாசுரன் என்ற ஒரு அசுரன், அவன் என்ன செய்கிறான் என்றால் நானே பெரியவன் என்ற ஒரு அகங்காரத்தோடு இருந்தான்.
நரகாசுரன் நானே பெரியவன் என்ற அகங்காரத்தோடு இருந்தான். அவன் என்ன செய்கிறான்? எல்லாரையும் வருத்துகிறான். கோவில்களில் பூசைகள் விழாக்கள் என்பனவற்றை தடுத்து நிறுத்தினான். அதே மாதிரி வீடுகள் கோவில்கள் எல்லாம் இருளிலே மூழ்கி கிடந்தது. ஏன்? கோவில்களில் பூஜைகள் நடக்கல, அப்போ அதனால் ஊரெல்லாம் இருள் மயங்க தொடங்கிவிட்டது. அப்போ வீடுகள் கோவில்கள் எல்லாம் இருட்டடைய தொடங்கிவிட்டது. அப்போ அந்த நேரத்தில் மக்களுடைய வாழ்க்கையே இருளாகி விட்டது. மக்கள் என்ன செய்கிறாங்க? யாரிடம் முறையிடுவார்கள்? இறைவனிடம் முறையிட்டார்கள். அப்போ என்ன செய்கிறார்? இந்த காத்தல் கடவுளாகிய விஷ்ணு துவாரகாவில் கிருஷ்ணனாக அவதரிக்கிறார். யாரு? காத்தல் கடவுளாகிய விஷ்ணு பத்து அவதாரம் எடுத்தார் இல்லையா? அந்த பத்து அவதாரத்தில் ஒன்று கிருஷ்ண அவதாரம். ராம அவதாரத்துக்கு பிறகு இந்த கிருஷ்ண அவதாரம் வரும். இந்த கிருஷ்ண அவதாரமாக அவர் துவாரகை என்கின்ற இடத்திலே அவதரிக்கிறார். மகாவிஷ்ணுவை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் அவருடைய அவதாரம் தொடர்பாக பகவத்கீதையிலே சொல்லுகிறார் பாருங்கள். நல்லவர்களை காத்து தீயவர்களை அழிக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும் காலம் தோறும் நான் தோன்றுகின்றேன் என்று அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்லியிருக்கார். அப்ப அவதாரம் ஏன், இந்த இறைவனுடைய அவதாரங்கள் ஏன் நிகழ்த்தப்படுகிறது என்றால், எப்பொழுது உலகத்துல அதர்மம் தலை தூக்கி ஆடுகிறதோ, தர்ம செயல்கள் அறச்செயல்கள் எல்லாம் நலிவடைந்து எப்பொழுது தர்மம் தலை தூக்கி ஆடுகிறதோ அப்பொழுது இறைவன் என்ன செய்வார்? அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட, தீயோரை அழித்து நல்லோரை காக்க அவர் அவதாரம் எடுப்பார் என்று பகவத்கீதையிலே கிருஷ்ணன் சொல்லுகிறார் இல்லையா? அதே மாதிரி இந்த நரகாசுரனுடைய எழுச்சி வந்து நரகாசுரன் மக்களை தேவர்களை எல்லாம் துன்புறுத்தி கொண்டு வருகின்றான். இந்த நேரத்திலே கிருஷ்ணனுடைய அவதாரம் நிகழ்கிறது எங்க? துவாரகையில. அப்ப அந்த நேரத்தில் பாருங்க, நரகாசுரனுடைய கொடுமைகளை பற்றி எல்லாம் கேள்விப்பட்ட கிருஷ்ணன் என்ன சொல்லுகிறார்? இந்த நரகாசுரனை அழிப்பதற்கு முடிவெடுக்கிறார். அவர் பிளான் பண்ணிட்டார் என்ன, ரைட், இனி இந்த நரகாசுரனை விட்டு வைக்கக்கூடாது, இனி அவனை அழித்திட வேண்டும். பொதுவாக பிள்ளைகள் இந்த தீயவர்கள், அசுர குணம் உடையவர்கள், அசுர குணம் உடையவர்கள் கொஞ்ச காலத்துக்கு ஆட்டம் போடுவாங்க இல்லையா? அப்ப அது ஏன் அவர்களுடைய ஆட்டம் போடுறேன்னு சொன்னா, இறைவன் அவர்களை மெல்லத்தான் கொள்வான், அவர்களுக்கு எல்லாம் அள்ளி கொடுப்பான். இறைவன் வந்து கெட்டவர்களுக்கு எல்லாம் அள்ளி கொடுப்பார் என்ன, அவர்களுக்கு திருந்துவதற்கு பல சந்தர்ப்பங்களையும் கொடுப்பார். அந்த தீயவர்கள் கெட்டவர்கள் தாங்கள் செய்ததை உணர்ந்து தாங்கள் வருந்தி திருந்தாவிட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு அழிவு உண்டாகும். அப்ப கிருஷ்ணனும் என்ன செய்கிறார்? இனி இந்த நரகாசுரனை விட்டு வைக்கக்கூடாது, இவன் மக்களை மிகவும் கொடூரமாக கொடுமைப்படுத்துகிறான், எனவே இவனை அழித்து விடுவது என்று முடிவெடுக்கிறார். அப்ப இந்த இப்படி கிருஷ்ணனுடைய கையால் நரகாசுரன் இறக்க நேரிடுகிறது. அந்த நேரத்தில் அவன் உண்மையை உணர்ந்தான். அவன் என்ன செய்கிறான்? கிருஷ்ணனிடம் ஒரு வரம் வேண்டுகின்றான். என்ன வரம் வேண்டுகிறான்? சுவாமி, நான் இறக்கும் இந்த தினத்திலே உன்னை அர்ச்சித்து என்னுடைய என்னுடைய அசுரத்தன்மையை இல்லாமல் செய்து எனக்கு அறிவை தந்தவர் நீர் அல்லவா, அப்போ உன்னை அர்ச்சித்து வழிபடுவோருக்கு அருள் புரிய வேண்டும் என்று கேட்டான். அப்போ நரகாசுரன் கொடியவனாக இருந்தாலும் அந்த இறக்கின்ற நேரத்தில் அவனுக்கு ஞானம் வந்தது. அதனால் அவன் என்ன கேட்டான்? தான் இறந்த இந்த நாளிலே எல்லோருடைய அஞ்ஞானமும் நீங்கி, எல்லோருக்கும் இருக்கின்ற அறியாமை நீங்கி எல்லோருக்கும் ஞானம் பெற வேண்டும், அவர்கள் உன்னை அர்ச்சித்து வழிபட வேண்டும், அவர்களுக்கு எல்லா அருளும் வழங்க வேண்டும் என்று கேட்டான் இல்லையா? அவ்வாறு அவன் கேட்டுக்கொண்டதற்கிணங்க கிருஷ்ண பகவானும் அருள் புரிந்தார். அந்த நாள் தான் தீபாவளியாக கொண்டாடப்பட்டது. அப்போ அவ்வளவு காலம் இருள் தானே இருந்தது. கோவில்கள், கிராமங்கள், வீடுகள் எல்லாம் இருளாகத்தான் இருந்தது. அப்போ நரகாசுரன் இறந்ததும் அந்த இருள், மாயை என்கின்ற இருள் நீங்கி எல்லா இடத்திலும் ஒளி பரவத் தொடங்கியது. எப்படி காலையில் சூரியன் உதிக்கின்ற பொழுது இருளை கிழித்து கொண்டு சூரிய கதிர்கள் வருமோ, அதே மாதிரி நரகாசுரன் இறந்த பிறகு அந்த இருள் நீங்க ஒளி பெற்று தோன்றியது. தேவர்களும் தாங்கள் இழந்த அனைத்தையும் மீண்டும் பெற்றுக்கொண்டார்கள். சிறைப்படைந்திருந்தவர்கள் எல்லோரும் விடுதலை பெற்றார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள், விளக்குகளை தீபங்களை ஏற்றி வழிபட்டார்கள். அப்போ உலகமும் ஒளிமயமாகியது. ரைட். அப்போ பாருங்க, நரகாசுரனுடைய அழிவையும் அதனால தேவரும் மனிதரும் அடைந்த சுதந்திர வாழ்வையும் நினைவு கூறும் முகமாகத்தான் நாங்கள் என்ன செய்கிறோம்? இந்த தீபாவளி பண்டிகையை கொண்டாடுகின்றோம். எப்ப? ஐப்பசி மாதத்துல கிருஷ்ணபட்ச திதியில இல்லையா? கிருஷ்ணபட்சம் தேய்பிறை பதினான்காம் நாள் அல்லது அமாவாசைக்கு முதல் நாள் இந்த தீபாவளியை கொண்டாடுகின்றோம். உண்மையாக இந்த தீபாவளியினுடைய தாற்பயம் என்னண்டா, மனிதனது மனதுக்குள்ளே உள்ள தீய எண்ணங்கள். இப்போ நாங்கள் அசுரர் என்பதுக்கு பிள்ளைகள் அசுரர்கள் என்று உருவம் கொடுக்குறோம். உண்மையாக அந்த அசுரர் என்பது வெளியில இல்லை, எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அசுரத்தன்மைகள், அசுர குணங்கள், தீய எண்ணங்கள், இதைத்தான் நாங்கள் அசுரர்கள் என்று சொல்லி சொல்றது. நல்ல எண்ணங்களை தேவர்கள் என்று சொல்லி சொல்லுவோம். எங்களிடம் இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள், சாத்வீகமான எண்ணங்கள், அது தேவர்களாகவும், எங்களிடம் இருக்கின்ற தீய எண்ணங்கள், ராட்சச எண்ணங்கள், அது அசுரர்களாகவும் உருவகிக்கப்படுகிறது. அப்ப எங்களிடம் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை நீக்கி நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த தீபாவளியினுடைய உண்மையான தாற்பயம், ஒரு அர்த்தமான உண்மையான தாற்பயமாக சொல்லப்படுகிறது. இப்போ தீபாவளி தினத்தில் நாங்கள் எப்படி வழிபாடு செய்வோம்? அதிகாலையிலே எழும்புவோம், எண்ணெய் வைத்து நீராடுவோம், புதிய ஆடைகளை அணிந்து கொள்வோம், இறைவனை வணங்குவோம், நல்ல சுவையான இனிப்பான பண்டங்களை எல்லாம் செய்து உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அயலோர்களோடு கூடி உண்டு மகிழ்வோம். அதே போல பாருங்க, ஒவ்வொருவரும் ஞானமாகிய ஒளியை அடைவதுதான் தீபாவளியினுடைய தத்துவம். ஒவ்வொருவரும் ஞானத்தை உணரணும். இப்போ நரகாசுரன் இறக்கின்ற பொழுது ஞானம் வந்தது இல்லையா, அதே மாதிரி ஒவ்வொருவரும் உண்மையாக தாங்கள் இருக்கின்ற பொழுதே ஞானமாகிய ஒளியை அடைய வேண்டும் என்பதுதான் தீபாவளி. அதனால் தான் நாங்கள் என்ன செய்கிறோம், தீபாவளி என்று விளக்குகளை ஏற்றி இருளை நீக்கி ஒளியை ஏற்றுகின்றோம். பாருங்கள், நல்லெண்ணெய் என்று ஒன்று இருக்கு. நல்ல எண்ணெய், நல்ல எண்ணெய் எள்ளிலிருந்து பெறப்படுகின்ற எண்ணெய்க்கு தான் நல்ல எண்ணெய் என்று பெயர். அந்த நல்ல எண்ணெயை, நல்ல எண்ணமாகிய எண்ணெயை உடலில் பூச வேண்டும். அதனால நாங்கள் தீபாவளி அன்று இந்த நல்லெண்ணெய் வைத்து நாங்கள் நீராடுகிறோம். பொதுவாக நாங்கள் விரத காலங்களில் எண்ணெய் தோய்த்து நீரா நீராடுவதில்லை அல்லவா? நாங்கள் எண்ணெய் தோய்த்து நீராடுவதில்லை. ஆனால் தீபாவளி என்று விசேஷமாக எண்ணெய் வைத்து நீராட வேண்டும். ஏனென்றால் அந்த நல்ல எண்ணங்களை தான் நாங்கள் நல்லெண்ணெயாக உடலில் சேர்க்கிறோம். அதே மாதிரி சித்தமாகிய அரப்பினால், சித்தம் என்பது எங்களுடைய சிந்த புத்தி, அந்த உள்ளம், உள்ளத்தை நாங்கள் சித்தம் என்று சொல்வோம். அப்போ சித்தமாகிய அரப்பினால், நல்ல உள்ளத்தினாலே அழுக்காறு, பொறாமை, வெகுளி, கோபம் ஆகியவற்றை தேய்த்து போக்க வேண்டும். அப்போ எங்களிடமிருந்து பொறாமை, கோபம் என்பவற்றை தேய்த்து போக்க வேண்டும். அப்போ நல்ல எண்ணங்களை உள்ளத்தில் நிரப்பினால் கோபம், பொறாமை என்பன எங்களிடமிருந்து இல்லாமல் போகும். அதே மாதிரி ஞானம் என்று சொல்லுகின்ற தூய உடைகளை நாங்கள் அணிந்து புனிதமாக இருக்க வேண்டும். சும்மா நாங்கள் கடையில் வாங்கி புதிய ஆடைகளை அணிவது அல்ல தீபாவளி. ஞானம், எங்களோட அறிவு என்கின்ற புதிய ஆடைகளை நாங்கள் அணிய வேண்டும். விளக்கேற்றுகின்ற பொழுது புற இருள் நீங்குவதைப் போல எங்களுடைய அக இருளும் நீங்க வேண்டும். அப்பொழுது நம்மை அறியாமல் நாம் என்ன செய்வோம், அகத்தில் ஒரு ஒளி தோன்றும், நமக்கு என்றும் இல்லாதது ஒரு ஆனந்த நிலை உண்டாகும் என்று இந்த தீபாவளி தத்துவம் சொல்லுகிறது. பாருங்க, நாங்கள் தீபாவளி என்று எண்ணெய் வைத்து நீராடுவதற்கான காரணம் என்ன? நல்ல எண்ணமாகிய எண்ணெயை உடலில் பூசுதல் வேண்டும். அதே மாதிரி நாங்கள் புதிய ஆடை என்று சொல்வது என்னது? நாங்கள் ஞானமாகிய புதிய ஆடை. இந்த நீராடுகின்ற பொழுது அழுக்கு உடலிலிருந்து செல்லும் இல்லையா? அதே போல நல்ல எண்ணங்களை நாங்கள் சித்தத்திலே நிரப்புகின்ற பொழுது அழுக்காறு, வெகுளி போன்ற பொறாமை, கோபம் போன்றன எங்களிடமிருந்து இல்லாமல் போகும். இப்படி அற்புதமான தத்துவ கருத்துக்களை உள்ளடக்கியதாக இந்த தீபாவளி பண்டிகை அமைகிறது. ரைட், அந்த வகையில் பிள்ளைகள், இந்த தீபாவளி பண்டிகை நாங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் பொருள் உணர்ந்து செய்ய வேண்டும். இப்போ நீங்கள் படிக்கிற பொழுது கூட பாடத்தை விளங்கி படித்தால்தான் உங்களால் பூரணமாக அந்த பாடத்திலே ஒன்றித்திருக்க முடியும், பாடம் நினைவிலே இருக்கும். நீங்கள் படிக்கிறோம் என்பதற்காக மேலோட்டமாக படித்து போனால் பாடம் விளங்காது இல்லையா? அதே மாதிரி தான் நாங்கள் பண்டிகைகளையோ அல்லது விரதங்களையோ விழாக்களையோ எந்த ஒரு கர்மகாரியங்களையோ செய்கின்ற பொழுது அதனுடைய உண்மையான பொருளை அறிந்து உணர்ந்து நாங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் அதனுடைய முழுமையான பலன் எங்களுக்கு வந்து கிட்டும். ரைட், அந்த வகையில் பிள்ளைகள், இந்த தீபாவளி என்கின்ற பாடப்பரப்பு உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று எண்ணுகின்றேன். இந்த பாட அலகில் தொடர்பாக ஏதாவது சந்தேகங்களோ அல்லது ஏதாவது கருத்துக்களோ கூற விரும்பினால் தாராளமாக கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். இந்த கற்றல் கற்பித்தல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த காணொலியை ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். அதே போல் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் இந்த பாடத்தினை பார்த்து பயனடைந்து கொள்ளட்டும். நல்லது மாணவர்களை, நாங்கள் மீண்டும் மற்றும் ஒரு காணொலியை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.